வணக்கம், நான் தான் உங்க எஸ்கே கார்ஸ் Kambli Kannan பேசுறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பார்த்தீங்கன்னா இண்டிகா we டூங்க, டிஎல்எஸ் மாடலுங்க, ரெண்டாயிரத்தி பத்து மாடல் பார்த்துக்குங்க. மூணு ஓனருங்க, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குங்க. டயர் நாலுமே வந்து பாத்தீங்கன்னா புதுசு. சீட் எல்லாமே பாத்தீங்கன்னா நீட்டா இருக்கும். ஆடியோ சிஸ்டம் எல்லாமே பாத்தீங்கன்னா குட் கண்டிஷன்ல இருக்குங்க. இன்ஜின் பாத்தீங்கன்னா குட் கண்டிஷன் இருக்கு. இப்பதான் எல்லா சர்வீஸுமே பண்ணிருக்காங்க. சில்கி சில்வர் கலருங்க நம்ம வண்டி. நம்ம வண்டியோட முழு விவரத்தையும் நம்ம வந்து டீட்டெயில் ஃபுல்லா போய் பார்த்துடலாம் வாங்க.
I'm taking shots at the enemy. I'm gonna make it to the top, leave a legacy. If I got something to say, you better let me speak. Turn it up a new degree, bitch, you ain't seen anything. I pop off.
நம்ம வண்டி பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் முப்பத்தி ஏழுங்க. அதனால நம்ம வண்டி வந்து நல்ல கண்டிஷன் இருக்குங்க, பாத்துக்குங்க. ஒரிஜினல் பெயிண்ட் தான். பெயிண்ட் கொஞ்சம் டென்ட் எல்லாம் இருக்கும். ஃப்ரண்ட் பம்பர் கொஞ்சம் ரீபெயிண்ட் பண்ணிருக்காங்க. We do engine வேரியண்ட்டுங்க இந்த வண்டி. இங்க கொஞ்சம் டிங்கரிங் ஒர்க் இருக்கு. வண்டி எந்த அடிபாடும் இல்லைங்க, நீட்டா இருக்கும். டிக்கி மட்டும் பாத்தீங்கன்னா இங்க கொஞ்சம் டிங்கர் ஒர்க் இருக்கு, பாத்துக்குங்க. மற்றபடி பாத்தீங்கன்னா வண்டி எல்லாமே குட் கண்டிஷன்ல தான் இருக்கு. இந்த டோர் கொஞ்சம் பெயிண்ட் உறிஞ்சிருச்சுங்க, டிங்கரிங் ஒர்க்கு. மற்றபடி டென்ட் எதுவுமே இருக்காதுங்க, நீட்டா இருக்கும். நம்ம வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்துடலாங்க. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா புதுசுங்க, எம்ஆர்எஃப் இப்போதான் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் டயருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாலு டயருமே இந்த வண்டியில வந்து நம்ம வண்டியில புது டயர் தானுங்க, எம்ஆர்எஃப் டயர் போட்டிருக்குங்க. பேக் டயருங்க, பேக் டயர் பார்த்துக்குங்க, நாலுமே புதுசு. நம்ம வண்டி வந்து டிஎல்எஸ் வேரியன்ட்டுங்க, அதனால பவர் ஸ்டேரிங் வந்துடும். டயரும் புது டயரு. நம்ம வண்டி எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லைங்க, எந்த அடிபாடும் இல்லை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லா கிளாஸுமே ரெண்டாயிரத்தி பத்துங்க, மேனுஃபேக்சர் டேட் வந்துடும், பார்த்துக்குங்க. ஒரிஜினல் கிளாஸ் தான், பார்த்துக்குங்க. எல்லா கிளாஸுமே வந்து ரெண்டாயிரத்தி பத்து வந்துடும்.
ரெண்டு கிளாஸ் முதல் கொண்டு ரெண்டாயிரத்தி பத்துங்க. நம்ம வண்டியோட உள்ள இன்டீரியர் எப்படி இருக்குன்னு பாத்துடலாம் வாங்க. நம்ம வண்டியோட இன்டீரியர் பாத்துக்கங்க. கீழே பாத்தீங்கன்னா ஃப்ளோர் மேட்டு இப்பதான் போட்டிருக்காங்க. அது போக கட் மேட் இருக்குங்க. அது போக பாத்தீங்கன்னா பென் டிரைவு, எஃப்எம், யூஎஸ்பி எல்லாமே உட்கார மாதிரி ஆடியோ சிஸ்டம் இருக்குங்க. ஃப்ரண்ட் பேக்கு எல்லா ஸ்பீக்கர் எல்லா கனெக்ஷனுமே இருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டா இருக்கு பாத்துக்குங்க. நல்ல குட் கண்டிஷன் இருக்குங்க. ஏசி இருக்கு நம்ம வண்டியிலங்க. பவர் ஸ்டேரிங் இருக்கு. பவர் விண்டோ மட்டும் கிடையாது. டிஎல்எஸ் மாடலுங்க. நம்ம வண்டியோட பேக் சீட் பாத்துக்குங்க. கீழே ஃப்ளோர் மேட் இருக்கு. அது போக கட் மேட் இருக்குங்க. சீட்டெல்லாம் பாத்தீங்கன்னா நீட்டா இருக்கு பாத்துக்குங்க. பின்னாடி வந்து மூணு பேர் வந்து தாராளமா ஃப்ரீயா உட்காந்துட்டு போகலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பின்னாடி நம்ம லக்கேஜ் வச்சுக்கிறதுக்கு டிக்கி இருக்குங்க. பின்னாடி பாத்துக்குங்க, லக்கேஜ் நம்ம எவ்வளவு வேணாலும் வச்சு எடுத்துட்டு போய்க்கலாம். லாங் டூர் எல்லாம் போற மாதிரி இருந்தாலும் நம்மளுக்கு லக்கேஜ் வைக்கிறதுக்கு ஃப்ரீயா இருக்கு பாத்துக்குங்க. கீழே ஸ்டெப்னி இருக்குங்க. நம்ம வண்டிக்கு உண்டான ஸ்டெப்னி வந்து கீழே தான் இருக்கும். நம்ம வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பாத்துடலாங்க. இப்ப இன்ஜின் ரூம் பாருங்க. பேட்டரி பாத்தீங்கன்னா இப்பதான் புதுசா போட்டிருக்குதுங்க. புது பேட்டரி வாரண்டியோட இருக்கு. எஸ்எஃப் பேட்டரி போட்டிருக்குங்க, இப்பதான் போட்டிருக்கு புதுசா. இன்ஜின்லாம் பாருங்க, எந்த லீக்கேஜும் இருக்காது, நீட்டா இருக்குதுங்க. ஆயில் சர்வீஸ் முதல் கொண்டு எல்லாமே நீட்டா பண்ணிருக்குதுங்க. வண்டி எடுத்தா எந்த செலவுமே இல்லை. டயர் முதல் கொண்டு இன்ஜின் முதல் கொண்டு எல்லாமே நீட்டா இருக்குங்க. பக்கா மைலேஜ் கிடைக்குது. பவர் ஸ்டேரிங் நம்ம வண்டி பார்த்துக்குங்க. ஏசி மட்டும் டாப் அப் பண்ணணுங்க, மற்றபடி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான் இருக்குதுங்க. இப்போ நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் எப்படி இருக்குன்னு நாய்ஸ் பார்த்துடலாங்க. பாருங்க, ஸ்மூத்தா இருக்குது இன்ஜினு. வண்டி பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குங்க. நீட்டா இருக்குங்க. பவர் ஸ்டேரிங்கு, மைலேஜ் நல்ல மைலேஜ் கிடைக்குங்க. ஹீரோ டர்போங்க இன்ஜினு. புகை அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டும் இருக்காதுங்க, நீட்டா இருக்கும். நம்ம வண்டியோட கண்டிஷன் பார்த்துடலாங்க, என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு நம்ம டெஸ்ட் டிரைவ் பண்ணிடலாங்க. சீட் பெல்ட்டுங்க, கம்பல்சரி சீட் பெல்ட் போட்டுருங்க, சேஃப்டி.
வண்டி பார்த்துக்குங்க, இன்ஜின் நாய்ஸு நீட்டா இருக்கும். பவர் ஸ்டேரிங்க ஃப்ரீயா இருக்கும். ஸ்டேரிங் எல்லாம் ஃப்ரீயா இருக்குங்க. ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்குங்க. எண்பத் எண்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி பதிமூணு கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குதுங்க. இன்ஜின் எல்லாமே நீட்டா இருக்கும். குட் மைலேஜுங்க. நம்ம எஸ்கே கார்ஸ்ல பார்த்தீங்கன்னா கார் வந்து பையிங் செல்லிங் பண்ணிட்டு இருக்கிறோங்க. அது கமிஷன் பேசிக்ல நம்ம பண்ணிட்டு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. நம்ம கிட்ட நல்ல காரா இருந்தாலும் வாங்கவும் செய்யறோம், நாங்க வித்தும் தரோம். உங்களுக்கு ஏதாவது கார் நீங்க கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம கன்சல்டிங்ல கமிஷன் பேசிக்ல சேல் பண்ணி கொடுங்க. நம்ம வண்டியோட நிறை குறை எல்லாத்தையுமே வந்து நான் உங்களுக்கு வந்து முழுமையா தெரியப்படுத்திட்டேங்க. நம்ம வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்கே கார்ஸின் மூலியமா ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் மட்டும்தான் கேட்கறேங்க. அது பிக்சடு பிரைஸ் எல்லாம் கிடையாது. நீங்க வந்து வண்டியை நேர்ல ஓட்டி பாருங்க, உங்களுக்கு வண்டி கண்டிப்பா பிடிக்கும். நீட்டா இருக்கு. வண்டியில எந்த ஒரு செலவுமே இல்லை. நீங்க எடுத்தா அப்படியே நீங்க டிரைவ் பண்ணிட்டு போற மாதிரி கண்டிஷன்ல இருக்கு. எவ்வளவு தூரம் வேணாலும் லாங் டிரைவ் பண்ண முடியும். அந்த அளவுக்கு இன்ஜின் கண்டிஷன், டயரு, பாடி எல்லாமே பாத்தீங்கன்னா, அதாவது பொல்யூஷன் சர்டிபிகேட் முதல் கொண்டு எல்லாமே கரண்ட்ல இருக்குதுங்க நம்ம வண்டியில. நீங்க வாங்க, வந்து வண்டியை நேர்ல பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம எஸ்கே கார்ஸின் மூலியமா எவ்வளவு தூரம் ரீசனபிளா பண்ண முடியுமோ அவ்வளவு தூரம் ரீசனபிளா பண்ணி தரேங்க. நன்றிங்க.